ஓம் சாந்தி. 20/1/2024 இன்றைய முரளியின் வரதானம். அழிவற்ற பிராப்தியின் ஆதாரத்தில் சதா நிறைந்திருக்கும் அனுபவம் செய்யக்கூடிய மகிழ்ச்சியானவர் ஆகுக. அழிவற்ற பிராப்தியினுடைய ஆதாரத்தில் சதா நிறைந்திருக்கின்ற அனுபவம் செய்யக்கூடிய மகிழ்ச்சியானவர் ஆகுக. சங்கம யுகத்தில் நேரடியாக பரமாத்ம பிராப்தி உள்ளது. இந்த பிராப்தி எப்படிப்பட்டதாக இருக்குது? அழிவற்ற பிராப்தியாக இருக்குது. இந்த பிராப்தி என்ன பண்ணுது? நம்மளை சதா முழுமையாக நிறைந்திருக்கின்ற அனுபவத்தையும் தருது. எப்பொழுது மனசானது நிறைந்திருக்கின்ற அனுபவம் கொண்டிருக்கிறதோ அப்பொழுது மகிழ்ச்சியும் இருக்கும். திருப்தியான மனசில் மகிழ்ச்சியும் இருக்கும். எப்போ மனசு திருப்தி அடையும்? இது தேகத்திற்கான சுகத்தின் மூலமாக மனசானது சதா திருப்தியான நிலையை அடையாது. எப்பொழுதுமே தேகத்திற்குரிய சுகமானது அல்ப காலத்திற்கான சுகத்தை தான் தரும். அது இருந்தாலும் கூட அந்த மனசானது இது வேணும் அது வேணும்னு அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒன்று கிடைச்ச பிறகு அதுக்கடுத்து இன்னொன்று, அது கிடைச்ச பிறகு அதுக்கடுத்து இன்னொன்று, திருப்தி அடையாது. ஆனால் எப்பொழுது தந்தையிடமிருந்து நாம் அழிவற்ற பிராப்தியானால் நாம் நம்மளை நிரப்பிக்கொள்கிறோமோ அப்பொழுது திருப்திங்கிறதும் வந்துடுது. அந்த சம்பன்ன நிலை கிடைச்சிருது. இனி அடைய வேண்டியது எதுவும் இல்லை அப்படின்ற ஒரு உணர்வு வருவது. அது எப்போ நடக்கும் அப்படின்னா, இந்த எல்லையற்ற அழிவற்ற பிராப்தியினுடைய ஆதாரத்தில் ஆத்மாவானது முழுமை அடையும் பொழுதுதான் அந்த அனுபவம் ஏற்படும். பாபா சொல்கிறார், நிகழ்காலத்திற்கு முன்னால் எதிர்காலம் எதுவுமே கிடையாது. ரெண்டு விஷயத்தை பற்றி சொல்கிறார். இப்போ சங்கம யுகத்தில் இந்த நிகழ்காலத்தில் தந்தையினுடைய துணையின் மூலமாக இந்த அழிவற்ற பிராப்தி நமக்கு கிடைக்குது. அது நிகழ்காலத்திற்கான விஷயம். இதற்கு முன்னால் எதிர்காலத்தில், அதாவது கிட்டத்தட்ட 2 யுகத்திற்கு 21 பிறவிகளுக்கு நமக்கு சுகம் சாந்தி கிடைக்குது இல்லையா? அது அதாவது இப்போ நிகழ்காலத்திற்கு முன்னாடி எதிர்காலத்துக்கு இல்லை கிடைக்கிற பிராப்தம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாதுன்ட்டார். அது ஒரு விஷயமே கிடையாதுன்ட்டார். ஆகையினால் எதை அடைய வேண்டுமோ அதை அடைந்து விட்டேன் என்ற பாடல் உங்களுடையது. அதனால தான் இந்த பாடலே உங்களுடையதுங்கிறார். பிராமணர்களுடைய பொக்கிஷத்தில் எந்த பொருளின் அப்பிராப்தி கிடையாது என்பது இந்த சமயத்திற்கான மகிமைதான். இந்த பொக்கிஷத்தில் வேறு ஏதாவது ஒரு அப்பிராப்தி இருக்கா அப்படின்னா கண்டுபிடிக்கவே முடியாதுங்கிறார்.
அந்த 7 குணங்கள், நமக்கு 7 குணங்கள், சக்திகள், ஞானம், பரமாத்மாவின் பாலனை, இப்படி முழுமையாக ஆத்மாவிற்கான அனைத்து செல்வங்களினாலும் நிறைந்திருப்பது அப்படிங்கிறது இப்பொழுதுதான் சாத்தியம். இந்த செல்வத்திற்கு முன்னாடி ஸ்தூல செல்வங்கள் ஒன்றுமே கிடையாதுங்கிறாரு பாபா. ஒருத்தர் என்னதான் ஸ்தூல செல்வங்கள் கொண்டிருந்தாலும் அவருக்குள்ள சுகம் சாந்தி நிறைந்திருக்கா, பவித்திரதா இருக்குதா, சக்தி இருக்குதா, ஞானம் இருக்குதா அப்படின்னா கிடையாது. ஏன்னா ஸ்தூல செல்வங்கள் ஆத்மாவினுடைய வளத்தை மேம்படுத்தாது. அது பாபாவால் மட்டுமே முடியும். பாபா கிட்ட இருக்கின்ற பொக்கிஷங்களின் என்ன அப்படின்னா மேரா பாபா. எப்பொழுது மனதார ஒரு பாபாவை தவிர யாரும் இல்லை, மேரா பாபா அப்படின்ற அந்த உணர்வு வருகிறதோ அப்பொழுது நமக்கு அந்த சாவியை பாபா கொடுத்துட்றாரு. அப்புறம் என்ன பாபா சொல்கிறாரு? இவை அழிவற்ற பிராப்திகள். எது? பிராமணர்களுடைய பொக்கிஷம், அது அழிவற்ற பிராப்திகள். இந்த பிராப்திகளினால் நிறைந்திருங்கள். அப்பொழுது நடத்தை மற்றும் முகத்தில் சதா மகிழ்ச்சியின் விசேஷத்தன்மையும் வெளிப்படும். என்ன நடந்தாலும் சரி, அனைத்து பிராப்திகளும் நிறைந்தவர் தன்னுடைய மகிழ்ச்சியை விட முடியாது. எப்பொழுது நம்ம பிராப்திகளினால் நிறைந்திருக்கிறோமோ, அது அழிவற்ற பிராப்தியாக இருக்கிறதோ, அதை யாராலையும் அழிக்கவே முடியாதோ, அது எப்படி அது நிலையானதாக இருக்கிறதோ, அப்பொழுது என்ன நடந்தாலும் சரி நம்மளுடைய மகிழ்ச்சியை அது குலைக்கவே முடியாதுங்கிறார். நன்றி பாபா. ஓம் சாந்தி.